FTP நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த மாதம் கடைசியில் அண்ணாமலை கம்பேக், லண்டன் போய் படிக்கிறதுக்கு போனான்னு சொன்னார். படிப்பு முடிச்சுட்டு இந்தியா திரும்புறாரு. ஸோ வந்தப்புறம் இந்த 3 மாதம் ஆக்சுவலி உண்மையை ஒத்துக்கணும், அண்ணாமலை இல்லாமல் சோஷியல் மீடியாவில் பல ஒரு ஹைப்பே இல்லாமல் கொஞ்சம் இருந்துச்சு. பல கான்ட்ரவர்சிஸ், இந்த மாதிரி பெருசாக பொலிட்டிக்கல் டிபேட்ஸும் பெருசாக ஒன்றும் இல்லை. அண்ணாமலை இருந்த வரைக்கும் நல்லா பாலிட்டிக்ஸை லைம் லைட்டே வச்சுருந்தாரு. இப்போ அவர் ரிட்டர்ன் எப்படி இருக்கும்? முதல்ல அவர் பதவி திரும்ப கிடைக்குமா? அங்கேருந்து ஆரம்பிப்போம்.
அண்ணாமலை அவரோட தனிப்பட்ட இது, தன்னை என்லைட்டன் பண்ணிக்கிறது, படிக்கிறதுங்கிற அவர் தனிப்பட்ட ஒரு இது, அது நம்ம குறை சொல்ல முடியாது. அரசியல் ரீதியாக அவர் இருந்து 3 மாதம் அடித்து விளையாடி இருக்குங்கிறது தான் நம்மளோட ஆசை. சரி, அவர் வாராரு, நம்ம அடித்து விளையாடுவாருங்கிற எந்த மாற்றமும் இல்லை. அவர் தான் தமிழக பாஜக. மோடி ரஜினிகாந்த் உடல்நிலை பற்றி விசாரித்ததை அண்ணாமலை மூலமாக தான் வெளிப்படுத்தினார். அவர் போகும்போதே எடப்பாடியை உண்டு இல்லைன்னு பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் போனார். அவர் சொன்ன ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டோட ஃபஸ்ட்டு பிஜேபி ரினிவல் மெம்பர் ராஜா தான் அந்த பொறுப்பை, அபிஷேட்டிங் பொறுப்பை எடுத்து செயல்படுறாரு.
ம்
அங்கேருந்தே எடப்பாடியை 13% ஆக்கிருவோன்னு அவர் அண்ணாமலை சொல்றாரு. அண்ணாமலைக்கு நோக்கம் எடப்பாடியை பலகீனப்படுத்தி, கொள்கையற்ற அதிமுகவை பலகீனப்படுத்தி இந்துத்துவா வளர்க்கணும், பாஜக வளர்க்கணும், என்டிஏ வளர்க்கணும் தான் அவர் நோக்கம். அண்ணாமலை என்டிஏ கேண்டிடேட் அன்புமணியை விக்கிரவாண்டியில் அவர் தான் அனௌன்ஸ் பண்ணார்.
ம்
டாக்டர் அன்புமணி ராமதாசும் அவரும் இரட்டை குழல் துப்பாக்கியா விக்கிரவாண்டி தெருக்களில் நின்று ஓட்டு கேட்டார். 29% வாக்கை என்டிஏ கொண்டு வந்தார். எடப்பாடி அதிமுக கண்டஸ்ட் பண்ணாத போது சீமானே அதிமுக வாக்குகளை கேட்டார். நம்ம கரெக்டாக சொல்லணும், காலே ஸ்பேட் is spade.
ம்
அப்போ நம்மளே சீமான்ட்ட சொன்னோம், போலரைசேஷன் தான் வரும் உங்களுக்கு, போலரைசேஷன் தான் வரும். ஒன்டே நான் பேசணும்ல தம்பி, சீமானுக்கு பெருசாக தமிழ் தேசியம் வரும்னு தம்பி பேசின தமிழ் தேசிய ஆதரவு நண்பர்கள்லாம் பேசினாங்க.
ம் ஆமாம்.
நம்ம கிரவுண்டு தெரியும், போலரைசேஷன் தான், எடப்பாடி கண்ட்ரோல் கிடையாதுன்னு நம்ம சொன்னோம்.
ம்
எடப்பாடி கண்ட்ரோல் கிடையாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பாமக நின்னா அதிமுக ஓட்டு பாமக வரும்னு ஒரு அன்புமணி எல்லாம் அந்த அளவுக்கு, அன்புமணி பாலெல்லாம் அந்த அளவுக்கு அடிக்கலை.
ம்
ஆனால் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண அண்ணாமலை எடப்பாடி அடிச்சு தகர்த்தார் விக்கிரவாண்டியில. என்னாச்சு, 29% வாக்கு எடப்பாடி தகர்த்து தான் என்டிஏ எடுத்திருக்குது. ஏன்னா அண்ணாமலைக்கு அதில் வெயிட்டேஜ் இருக்கு. அவர் தான் கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணவர். டாக்டர் ராமதாஸ் ஐயா வந்து அதை அந்த அனுமதி ஐயா அண்ணாமலையை கொடுத்தாரு. சீமான் அதில் வந்து அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு தெரியும் போது இல்லை, எடப்பாடிக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு சீமான் புரிஞ்சுக்கிட்டாரு. அண்ணாமலை அதை நிரூபிச்சாரு. இப்பவும் எடப்பாடிக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாதனால அவர் கூட யாரும் அலையன்ஸ் போக விடாம பார்க்குற வேலையை அண்ணாமலை பார்ப்பாரு. இப்போ எடப்பாடியும் விஜயும் அலையன்ஸ் சேர்ந்தாருன்னா சிவாஜிக்கு அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு இல்லையா? சிவாஜியே தோத்தாரு. தொண்டைமான் புதுக்கோட்டையில சொந்த செல்வாக்கில் கொஞ்சம் ஓட்டு எடுத்தாரு.
ராதாகிருஷ்ணன் நார்வேல ஓட்டு எடுத்தாரு. இந்த 3 பேர் தவிர 47 சிவாஜி ரசிகர் மன்ற கேண்டிடேட்டு 4000 5000 ஓட்டு, ரொம்ப படுமோசமான ஓட்டு. அதே மாதிரி தான் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி கூட போனா விஜய்க்கு இந்த நிலைமை தான் வருங்கிறத தெள்ள தெளிவா விக்கிரவாண்டி காட்டி கொடுத்துருக்குது. விஜய் புரிஞ்சா நல்லது, புரியலைன்னா நஷ்டப்பட்டு சிவாஜி மாதிரி பறிகட்டு போறாரு. நம்ம சகாதேவா மாதிரி நன்மைக்கு சொல்றோம் விஜய்க்கு. சும்மா பிராண்டிங் மாஸ்டர்ஸ் வச்சு போலியா பொய்யா செய்திகளை வரனால எதுவுமே நடக்காது. ஸோ இது இந்த ஏன் விஜய் இங்க இழுத்து பேசுறேன்னா, எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு விக்கிரவாண்டியில காட்டுனது அண்ணாமலை தான். எதிர்பார்த்து உண்மையை உணர்ந்தது சீமான். சீமான் உண்மையை உணர்றதுக்கு முன்னாடியே போலரைசேஷன் வரும்னு சொன்னது நான். தென் 20% ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டுங்கிறது சீமானு அதைத்தான் பார்க்குறாரு. ரெட்டைலக்காரன் உதயசூரியனுக்கே போட்டுட்டாப்புல, போலரைசேஷனோ பணமோ எடப்பாடிக்கு வந்து ஓட்டர்ஸ் மேல கண்ட்ரோல் இல்லைங்கிறத புரிஞ்சாச்சு. அப்போ ஓட்டர்ஸ் மேல கண்ட்ரோல் இல்லாத எடப்பாடி கூட யார் கூட்டணிக்கு போவா? ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி கூட யார் கூட்டணிக்கு போவா? ஸோ இந்த அரசியல் களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை மூணாவது அனுப்புறது தான் அண்ணாமலைக்கு நோக்கம். அதனால தான் 13% வாக்குன்னு சொல்லிட்டாரு. நான் 15% வாக்குல கொண்டு வரணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஏற்கனவே 20 வந்துட்டாரு. என்னோட கணக்கை மீறி ஐயா எடப்பாடி பழனிசாமி வன்னியர்களின் ஆதரவுல 10.5 ஆதரவுல பாராளுமன்ற தேர்தல் அல்ல, 10.5 கொடுத்தார் என்பதற்காக வன்னியர்கள் நன்றி உணர்வை காட்டிய தேர்தல் அது. பாராளுமன்ற தேர்தல் தான், அதுதான் பிரமாதமா இருக்கு. 38% சேலத்தில் எடுத்த கட்சி 8% திருநெல்வேலியில் எடுக்குது. 35% சிதம்பரத்துல திருமாவளவனுக்கு எதிராக, 35% ரவிக்குமாருக்கு எதிராக வன்னியர்கள் ஆதரவு பெற்று 10.5 + 2 டபுள் ரீசன்ஸுக்காக, ஒன்று நெகட்டிவ் ஒன்று பாசிட்டிவ்க்காக எடுத்த கட்சி 9% ராமநாதபுரத்தில் எடுக்குது, 13% தேனியில் எடுக்குது. ஸோ எடப்பாடியை 15% நான் நிறுத்த சொன்னேன், நான் முடிச்சலாம், நம்ம நிறுத்திடலாம்னு நினைச்சேன். நாம அவர் 20க்கு போக காரணம் வன்னியர்களின் பெருத்த ஆதரவும், தென் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாரோடைய அந்த தேமுதிக கூட்டணியால விஜயகாந்த் சிம்பதியில கிடைச்ச வாக்குகளும் அவர் 20% போயிட்டாரு. 20% போறதுக்கு இந்த ரெண்டு காரணிகளும் இருந்தது. இதுல வன்னியரோட 10.5 பற்றி அவர் பேசலைங்கிறத குரு அவரோட மகள் விருதாம்பிகை, மருமகன் மனோஜ் போன்றவங்க வன்னியர் கிராமங்கள்ல இவர் இலவசமா 70% வன்னியர் போட்டும் 10.5 பற்றி எடப்பாடி பேசவே மாட்டேங்கிறாரு. எடப்பாடி பேசினாதான் ஸ்டாலின் ரியாக்ட் பண்ணுவாருன்னு அவர் ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்த கட்டத்துக்குள்ள தேமுதிக 5% ஒரு சீட்டை கேட்டு எடப்பாடிட்ட நெருக்கடி கொடுக்க சான்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு புள்ளியும் எடப்பாடிக்கு எதிராக இருக்குது. அண்ணாமலையும் வந்து இளம் கொங்கு வேளாளர்கள்ட்ட மத்தியில எடப்பாடியால நம்ம ஆட்சிக்கு வர முடியாதுங்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்து அந்த வாக்குகளை அண்ணாமலை கவர்ந்து எடுக்கக்குள்ள சூழல் வரும். சீமானுக்கு முடிவு அண்ணாமலைக்கு ரொம்ப திருப்தி. சீமானை வந்து அண்ணாமலை வெளிப்படையா பேசின விஷயங்கள், சீமான் அண்ணன் காசு கொடுக்காம ஓட்டை வாங்குறாரு, அது பாராட்டத்தக்கதுன்னு ஈரோடு கிழக்குல எடப்பாடி ஓட்டு காசு கொடுத்தாருங்கிறதும் சீமான் காசு கொடுக்கலங்கிறதும் பாஜக தலைவரா வெளிப்படையா சீமானுக்கு ஒரு கிரெடிட்டை கொடுத்தாரு. அப்புறம் தமிழ் தேசியத்தை ஏத்துக்க முடியாத அண்ணாமலை சீமான் அண்ணன் வளர்றதுக்கு காரணம் தனிச்சு போட்டிட்டு தான் சீமான் அண்ணன் வளர்றாருன்னு சொன்னாப்புல. அஞ்சாவது முறை சீமான் தனிச்சு போட்டிடுறதுல அண்ணாமலை ரொம்ப திருப்தியா இருப்பாரு. காரணம் எடப்பாடி கூட சீமான் கம்பைன் பண்ணிடக்கூடாதுங்கிறதான் அண்ணாமலைக்கு நோக்கம். என் போன்றவர்களோட நோக்கமும் அதுதான். உண்மையிலே சீமானுக்கும் அதுதான் நன்மைங்கிறதுலையும் நாங்க முழுமையா நம்புறோம். ஏன்னா 1.1ல இருந்த சீமான் 8.2 போறதுக்கு காரணம் எடப்பாடி பலவீனப்படுத்தி தான் மேல வந்திருக்கிறாரு. அப்ப மீண்டும் சீமானால எடப்பாடி பழனிசாமியை ஒரு தரப்பு அண்ணாமலை பலவீனப்படுத்த முடியாத இன்னொரு தரப்பு வாக்காளர்கள் மத்தியில் பலவீனப்படுத்த முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கலைஞர் கொடுத்தாரு, ஸ்டாலினை அருந்ததியர் மக்கள் கொண்டாடுறாங்க, பிரமொழியாளர்கள் பாராட்டுறாங்க. அதை வந்து எல்முருகனும் அதை ஏத்துக்கிறாரு. நாங்க தான் சப் கேட்டகரைசேஷனுக்கு காரணம்னு எல்முருகனும் கிளைம் பண்றாரு. எடப்பாடியும் ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி மாறி போய் அதுல அருந்ததியர் உள்ஒதுக்கீடு ஆதரிக்கிறாரு. சீமான் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% ஏற்றி கொடுக்கணும், பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் நஷ்டம், நான் கத்தி கத்தி பேசுறது பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்குன்னு விஜயும் அடிச்சு பறையர்கள் தேவேந்திர குல நலன்ல தேவேந்திர குல வேளாளர் நலன்ல விஜய் வரல நான் கத்தி பேசி நிற்கிறேன்னு சொல்லக்கூடிய இந்த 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 நிகழ்வு மூலமா ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் சீமான் பக்கம் போறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த ஒரு சூழ்நிலையை அண்ணாமலை விரும்புவார். அதே வேளையில ரெட்டலைக்கு ஓட்டு போடக்கூடிய ஹிந்து நாடார்கள், கொங்கு வேளாளர்கள், தேவாங்கர் செட்டியார், பேரி செட்டி, கோமிண்டி செட்டி, ஆரிய வைசியா, 24 மணி தெலுங்கு செட்டி, தென் ஒக்காலிகா, லிங்காயத்து, மார்வாடி, பிராமணர்கள், இவங்கெல்லாம் upper caste upper mentality caste எல்லாம் வந்து அண்ணாமலை தலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் அரசியல் சூழ்நிலை. இந்த அரசியல் சூழ்நிலை தொடரும் போது அண்ணாமலை விஜயும் தனிச்சு நிற்க தான் ஆசைப்படுவார். தனிச்சு நிற்கணும்னா அவர் பங்குக்கு அவரும் எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டை கொஞ்சம் பாதிப்படை செய்வாருங்கிறதான் அண்ணாமலைக்கு நோக்கமா இருக்கும். அண்ணாமலைக்கு நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி இங்க திராவிட இயக்கம் வர்சஸ் என்டிஏன்னு கொண்டு வரணுங்கிறதான் அண்ணாமலைக்கு நோக்கம்.
இதே அண்ணாமலையை தான் மோடி வந்து கலைஞர் மெமோரியல் சமாதியில போய் நிற்க வச்சாரு. அதுவும் இந்த 4 மாதங்கள் நடந்திருக்கு. ஸோ டெல்லியிலிருந்து வேற மாதிரி மெசேஜும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுதான் அண்ணாமலைக்கு ரொம்ப பிளஸ்ஸா இருக்குது. 29 வரை 22 எம்பிக்களை வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலினை தான் மதிப்பாரே தவிர 0 எம்பி எடப்பாடி பழனிசாமி மரியாதை இல்லை.
சார், இவர் வந்து இந்த 3 ஆண்டுகள்ல ஸ்டாலினுக்கு நான் தான் எதிரி, நான் திமுக எதிர்ப்பு ரத்தத்திலே ஊறி இருக்குன்னு சொல்லி வளர்ந்தாரு. அப்படிப்பட்ட நபரை தான் நீங்க போய் இது கலைஞர் சமாதியில் போய் வெயிட் பண்ண வச்சார் மோடி.
எல்லா நல்லதுலையும் எல்லா இதுலையும் வந்து ப்ளஸ்ஸும் மைனஸும் இருக்கும். அந்த இடத்துக்குள்ள என்ன ப்ளஸ்ன்னா 29 வரை சுக்குக்கு கூட எடப்பாடி பழனிசாமியை மோடி மதிக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமியை மதிச்சு மோடி அரசியல் பண்ண வேண்டிய சூழ்நிலை இந்திய அரசியல் அரங்கத்துல இல்லை. 0 எடப்பாடி பழனிசாமி, 22 ஸ்டாலின். அப்ப 22 ஸ்டாலினை மதிக்கக்கூடிய பட்சத்துல என்டிஏ தனியா போய் எடப்பாடி பழனிசாமியை மூணாவது அனுப்புறது தான் 29க்கு மோடிக்கு நல்லதுன்னு நினைப்பாரு. காங்கிரஸுக்கு பார்கெனிங் அதை அடிக்கும்னு நினைப்பாரு. ஸோ இந்த அரசியல் பாராளுமன்ற தேர்தலில் வந்த இந்த அரசியல் எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு நல்லது. எடப்பாடி அதை புரிஞ்சுக்கிட்டாரு. நான் சொன்னேன் இல்லையா, எடப்பாடி தெளிவான அரசியல்வாதி, ரவீந்திர துரைசாமி சொன்னார்னா அது நடக்க வாய்ப்பு இருக்கு. What is embedded in Modi's mind can be rekindled by Ravindra Duraisamy சொல்லும்போது இந்த புள்ளியில தான் போகணும்னு சொல்லும்போது நம்ம பாஜக கூட்டணியை முயற்சி பண்ணாலே அது நாளைக்கு அவமானம் ஆயிரும். பாஜக கூட்டணியை முயற்சி பண்ணி அது மெட்டீரியலைஸ் ஆகுதுன்னு வைங்க, 10:9 100 90ன்னு கூட ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்துச்சு. இந்த 100 90 பார்த்துட்டு இருப்பாரா? ஸ்டாலின் 22க்கு ஆதரவுக்கு வாய்ப்பு உண்டானி பார்ப்பாரா?
முதல்ல அந்த 22 ஆதரவு நமக்கு வருமா வராதான்னு பார்ப்பாரு.
வருங்கிற ஹோப்பில் தான் எல்லாம் போவாங்க. இந்திரா காந்தி வந்து திராவிட இயக்கம் பெரியாருன்னு சொன்னாரு கலைஞர் கருணாநிதி. அங்க பிரச்சனை வந்ததுன்னு இந்திரா காந்தி அம்மையார் வந்து அண்ணா சிலையை திறந்து வைக்கிறதுக்கு ஜெகஜீவன் ராம் அனுப்புனாப்புல. அதுக்கு பிறகு ஸ்பிளிட் ஆகும்போது கலைஞர் வந்து பிராமணர் ஆதரிக்க மாட்டாருலாம் இந்திரா காந்தி அம்மையார் நினைக்கல. சார்ட்டர்ட் பிளேன்ல வந்தாப்புல கையை பிடிச்சிக்கிட்டு என்னை காப்பாத்துங்கன்னு கெஞ்சினாப்புல. கலைஞர் வந்து தன்னோட எம்பிக்களையும் எம்எல்ஏக்களையும் ஆதரிச்சு இந்திரா காந்தி அம்மையாரை காப்பாத்தி விட்டாப்புல. மோடிக்கு அப்படி ஒரு சூழல் இல்லை. நோ காம்படிஷன் மோஷன்லாம் வராது. 293 இருக்குது. இன்னும் பல சரத்பவார் போன்றவங்க இருக்கிறாங்க. இன்னும் பலர் சுயேட்சைகள் இருக்கிறாங்க. பல சுயேட்சைகள் பல இடங்கள்ல இருக்கிறாங்க. ஆட்சி கவிழாண்டான்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்தியா அலையன்ஸுக்குள்ள இருக்கிறாங்க. பிரச்சனை இல்லை என்றாலும் ஒரு 22 எம்பிக்குள்ள ஸ்டாலின் நம்மகிட்ட நெருக்கமா இருக்காரு, நட்பா இருக்காரு. எமர்ஜென்சி எதிர்த்த முதலமைச்சர் கலைஞரின் மகன் என்பதால் எமர்ஜென்சி எதிர்த்ததனால் ஸ்டாலின் எமர்ஜென்சியில் கைது செய்யப்பட்டாருன்னு காங்கிரஸ் திமுகக்குள்ள அந்த மோதலை மோடி சொல்லும் போது இந்த 22 மோடி கையில வருங்கிற ஒரு சூழல் இந்திய அரசியல்ல மோடி கொடுத்துட்டே தான் இருப்பாரு. அந்த பர்செப்ஷனை கொடுத்துட்டே தான் இருப்பாரு. ஸ்டாலின் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக போகாம கூட இருக்கலாம்.
ம்.
கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக ஸ்டாலின் அந்த பக்கம் போகாம கூட இருக்கலாம். பட் அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பார் ஸ்டாலின்.
ஓகே.
அப்போ இந்த சூழ்நிலையில ஸ்டாலின் போயிருவாரோங்க அச்சம் ராகுல் காந்திக்கும் நாயுடுவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் இருக்கும். இதுதான் அரசியல்.
ம்.
சோ இந்த அரசியல் களத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ரோல் இருக்கு, ஜீரோவுக்கு என்ன ரோல் இருக்கு? Zero has no role in present parliament dynamics. அப்போ ஜீரோ எடப்பாடி பழனிசாமியை மோடி மதிக்க மாட்டாரு. அண்ணாமலைக்கு நல்லாவே தெரியும். 29 வரை அதான் நிலைமை. அப்போ தமிழிசையெல்லாம் நினைக்கிற மாதிரிப்பட்ட ஒரு கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை, ரூல்ட் அவுட்டு. எடப்பாடி அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம அசிங்கப்பட முடியாதுன்னு ஒதுங்கிக்கிட்டாரு. அது மேலும் அவர் என்டிஏ 18, அதிமுக 20, 100 90ங்கிறதுக்கெல்லாம் அவர் வரவும் மாட்டாரு.
ஸோ அது எந்த வகையிலையும் அது ஒருவேளையில அது வெற்றி பெற்றா கூட மோடி நினைச்சாருன்னா 90 சீட்டு வாங்குறாரு இல்லையா, யாரை வேணாலும் சிஎம்மா வைக்கலாம், எடப்பாடியை காலி பண்ணவும் செய்யலாம். இதுவரை பண்ணதுக்கு ஒரு அதிரடியும் பண்ணிடலாம். ஸோ பாஜக அதிமுக கூட்டணிங்கிறது ஒரு சில பத்திரிகையாளர்கள் ஒரு சில பாஜகவினர் நினைக்கிற மாதிரி நடக்காது. சூழல்ல வந்து 22-0 வந்து அதை தடுத்துருது. ஸோ என்டிஏ பலப்படுத்த தான் மோடி சொல்லுவார். என்டிஏ பலப்படுத்துறதுன்னா அண்ணாமலைக்கு லீடர்ஷிப் அங்கே மேலே வரும். கலைஞர் சமாதிக்கு ராஜ்நாத் சிங் கூட போனது ஒரு சிக்கல் தான். சும்மா எது பிரியாரிட்டின்னு தான் பார்க்கணும். அந்த பிரியாரிட்டி வந்து எடப்பாடி பழனிசாமி மூணாவது தள்ளுறதான் பிரியாரிட்டி. அதை வந்து இது ஸ்ட்ரெங்தன் பண்ணுது. பார்ப்போம், இந்த அடிப்படையில் போயிடுவோம்.
சரி, ஓகே. அண்ணாமலை லீடர்ஷிப் சொல்றீங்க. பாஜகவுக்கு வந்த 11% ஓட்டுக்கு ஃபுல் ஓனர்ஷிப் அண்ணாமலை தானே?
பாஜகவுக்கு வந்த 11% ஓட்டுகள் தமிழிசை தலைவராக இருக்கும்போது 3.7 தான். மற்றவங்க தலைவராக இருக்கும்போதெல்லாம் சிங்கிள் டிஜிட் தான். 7% ஒரு இலகணேசன் இருக்கும்போது வந்து நினைக்கிறேன், அதான் ஹையஸ்ட்னு தோணுது. ஆனால் டபுள் டிஜிட்ல கொண்டு வந்தது அண்ணாமலைக்கு சாதனை தான். Powerful president.
அன்னைக்கு அந்த என்டிஏல பல பிளேயர்ஸ் இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க லார்ஜர் ஷேராக இருந்தாங்க. ப்ளஸ் ஓபிஎஸ் டிடி பெருசாக கண்டெஸ்ட் பண்ணல.
இல்லை, ஓபிஎஸ் ஓட்டு நிறைய வந்திருக்கு. பட் அதை அவர் 5 சீட்டு நின்று என்காஷ் பண்ணியிருக்கணும், அந்த என்காஷ் பண்ண தவறிட்டாரு. அதிமுக பிளவு தான் இந்த இதுக்கு காரணம்.
அப்போ அதிமுக பிளவு தான் காரணமே தவிர அண்ணாமலை லீடர்ஷிப்பே இல்லை. இவங்க வந்து அண்ணாமலையால் தான் வந்திருக்குன்னு சொல்றது. அந்த 11%ல மோடிக்கான ஓட்டு இருக்கு, தென் மாவட்டங்கள்ல அந்த முக்குலத்தோர் ஓட்டு இருக்கு, உங்க வீடியோலாம் பார்த்து பெரிய அளவில் வந்து நாடார் ஓட்டு இருக்கு.
நான் என் வீடியோ பார்க்காமலே வருவாங்க. நான் அப்படி வந்தவன், என்னை பார்த்து வரல. இந்த கோழி முதல்லையா முட்டை முதலையான்னு பார்க்காண்டா. நாங்கள் பிறக்கும் போதே அப்படிதான் சொல்லக்கூடிய அளவுக்கு 40-45 வருஷமா ஆல் வெதர் ஃப்ரெண்ட் ஆஃப் பிஜேபியா நாங்கள் இருந்துட்டு இருக்கோம்.
முருகனுக்கு மத்திய அமைச்சர் கொடுத்தது சில அருந்ததியர் ஓட்டு வந்திருக்கு, இந்த மாதிரி பல விதமான வாக்கள் வந்திருக்கு. இது கோயம்புத்தூர்ல மூணாவது வந்து அண்ணாமலை கிளியர்லி அவரோட மெரிட்டு. 11%க்குமே அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு சொல்லி பொசிஷன் பண்றது எந்த
நான் அப்படி சொல்லலையே. மல்டிபிள் ஃபேக்டர்ஸ், மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல அதிமுக உடஞ்சதுதான் மெயின் ஃபேக்டர்.
ம் ம்
ஆனா பன்னீர்செல்வம் ஒரு 5-6 சீட்டு நின்று அந்த ஷேரை எடுக்க தவறிட்டாருங்கிறதும் ஃபேக்ட்.
ம்
இது அதிமுக உடஞ்சதுனால தான் பன்னீர்செல்வம் இரட்டை தலைமை போனதுனால தான் திருநெல்வேலி 8%, ராமநாதபுரத்தில் 9%, தேனியில் 13% போச்சு. தேனியில் 43% ஓட்டு எடுத்த இடம், இது ராமநாதபுரம் 35 எடுத்த இடம், திருநெல்வேலி 35% எடுத்த இடம்.
ம் ம்
அடுத்தால நாடார்கள்ட்ட எடப்பாடிக்கு எதிராக நம்ம பண்ண பிரச்சாரம், நமக்கும் எடப்பாடிக்கு உள்ள அந்த நாடார் அந்த ஓட்டுகளை பண்ண, அதுக்கு அவர் வழக்கெல்லாம் அதிமுக ஒரு அமைச்சர் மூலமா போட்டிருக்காரு.
ம்
கிரிமினல் டிஃபமேஷன், நான் கண்டிஷன் பெயில் கையெழுத்து போட்டுட்டு வரேன். ஓகே, அது சட்டம் தன் கடமையை செய்யும். சட்டத்தின் துணை கொண்டு நேர்மையா நம்ம எவ்வித தவறும் செய்யலைங்கிறத வச்சு நம்ம அதுல போராடி வெற்றி பெற்று வருவோம். அது வேற விஷயம்.
ம்
பட் அந்த வழக்கை நம்ம மேல தொடுத்திருக்காருன்னா நாடார் ஓட்டு அவருக்கு இல்லாம பண்ணிட்டேன் நான்.
அதுல 4% கன்னியாகுமரியில போயிட்டு 8% திருநெல்வேலி போயிட்டு நான் பண்ணதுங்கிறது எடப்பாடி பழனிசாமி தெரியும், எங்க டீம் பண்ணதுன்னு எடப்பாடி பழனிசாமி தெரியும், சொல்லி தான் செய்தோம். சரி, கோயம்புத்தூர்ல ரெண்டாவது இடத்துக்கு 30% மேல வந்தது அண்ணாமலைக்கு வெற்றி இல்லாம யாருக்கு வெற்றி?
அல்ல, அது அண்ணாமலைக்கு கிரெடிட். அந்த கோயம்புத்தூர்ல ரெண்டாவது இடம் வந்து அண்ணாமலைக்கு கிரெடிட். நான் கூட வேலுமணி நின்றுவார் நினைச்சேன், பட் வேலுமணி நிக்கல, அண்ணாமலை ரெண்டாவது வந்த பாராட்ட வேண்டிய விஷயம். பட் அதை தவிர ஒட்டுமொத்த ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ் அண்ணாமலை தலைமைக்கு கிடைச்ச ஓட்டு அப்படின்னு சொல்றதுதான் என்ன?
கண்டிப்பா அண்ணாமலைக்கு பெரும் பங்கு இருக்குது. இதுல சபடேஜ் பண்ணக்கூடிய தமிழிசைக்கு எந்த பங்கும் இல்லை. இந்த நாடார்கள் போட்ட ஓட்டு ஐயா தாணுலிங்க நாடார் உழைப்புல இந்த சமுதாயம் மோடி தலைமைக்கு பாஜகவுக்கு வந்ததுல பலனடைஞ்சவங்க தான் பொன் ராதாகிருஷ்ணன் தமிழிசையுமே தவிர அவங்க இந்த பாஜக வளர்த்து வைக்கிறதுக்கு ஒன்றும் பெருசா செய்யல. கன்னியாகுமரியில வளர்ந்த பாஜகவை பொன் ராதாகிருஷ்ணன் பிடிச்சிக்கிட்டாரு. பிளஸ் அவர் தான், மைனஸும் அவர் தான். தமிழிசை லாயலிஸ்டா இருந்தாங்க, நான் மறுக்க வரல.
ம்
அந்த இடத்துக்குள்ள சசிகலாவுக்கு எதிராக இருந்ததுல தெளிவா இருந்தாங்க, அதுக்கு மோடி ரிவார்ட் பண்ணாங்க.
ம்
மற்றபடி இந்து நாடார் ஓட்டு வந்து ஒரு அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட், 1964 வரை அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல இருந்து பிசிக்கு வந்த ஒரு காஸ்ட், பாஜக மைண்ட் செட்லேயே இருக்காங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இந்து முன்னணி ஐயாவோட உழைப்பு, ஆர்எஸ்எஸோட உழைப்பெல்லாம் அதுல பெரிய அளவில் இருக்குது. ஆர்எஸ்எஸ்க்கு நன்றி கட்டன்பட்ட ஒரு சமூகம் இந்து நாடார் சமூகங்கிறத நான் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறேன். அடுத்து அண்ணாமலையும் 74 பிசி பட்டியலில் வந்து ஒரு அப்பர் மென்டாலிட்டி காஸ்ட் தான் கொங்கு வேளாளர்.
ம்
அதுல ஒரு தலைவராக இருந்து எஃபெக்டிவா அவர் செயல்படும் போது அந்த வாக்குகள் கூட வருது. அதுக்காக வானதிக்கு பங்கு இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஒவ்வொரு வெள்ளாள கொண்ட பிரமுகர்களுக்கும் பங்கு இல்லைன்னு நான் சொல்ல வரல.
ம்
ஹியூமிலிட்டி எஃபெக்ட் தான். அந்த ஹியூமிலிட்டி எஃபெக்ட்டுக்கு பவர்ஃபுல் லீடரா அண்ணாமலை இருக்கிறார். ஹியூமிலிட்டி எஃபெக்ட்ல ரவீந்திரன் துரைசாமிக்கு பிரச்சாரத்துக்கும் பெரும் பங்கு இருக்குன்னு யாருக்கு தெரியுமோ தெரியலையோ, தாமோதராஸ் நரேந்திர மோடிக்கு தெரியும். நான் உறுதியா நம்புறேன் அதை.
ஓகே. இப்போ 2026 இப்போ இந்த என்டிஏவோட பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அதிமுகவை பலவீனப்படுத்த ஒரு பக்கம் இருந்தால் அவங்க பலவீனம் ஆகாமல் இருக்கணும். 2018 இதே 18% எடுத்த என்டிஏ வந்து 16ல் வந்து 2.5% போயிடுச்சு. அந்த மாதிரி பொசிஷன் தவிர்க்கணும்னா இப்போ வந்து ஒரு சிஎம் ஃபேஸ் வேணும். என்டிஏக்கு சிஎம் ஃபேஸ் இருக்காங்களா இல்லையா?
என்டிஏ 18% ஓட்டு இன்டாக்டா இருக்குது. அன்னைக்கு 14ல வந்தது உடன்
அசியூமிங் அதுலயே சொல்றேன், அசியூமிங் ராமதாஸ் இந்த அணில இன்னும் இருக்காரு.
ராமதாஸ் வந்து தன்னோட கேண்டிடேட்டையே அறிவிக்கக்கூடிய உரிமையை அண்ணாமலை கொடுத்துட்டாருன்னா என்டிஏன்னு இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
ம்
நீங்க ஏன் நெகட்டிவா பாக்குறீங்க? என்டிஏல தேமுதிக கூட வந்து சேரலாமே, நிதிஷ்குமார் மாதிரி கூட சிஎம் கேண்டிடேட் வரலாமே, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம்
அது என்டிஏ மூலமா எடப்பாடி பழனிசாமியை மூணாவது அனுப்பணும், 13% தள்ளணுங்கிறதா அண்ணாமலைக்கு டார்கெட். அந்த டார்கெட்டை முடிச்சு காட்டுவாரு அண்ணாமலை.
அண்ணாமலை வந்து இப்போ இந்த காலத்துல வந்து விஜய் அண்ணா விஜயோட அரசியல் மாநாடு நடந்திருக்கு. இதை பற்றி அண்ணாமலை பெருசா கருத்தரிக்கல. ஸோ அண்ணாமலை வந்து விஜய் எப்படி பார்ப்பாரு?
விஜய் வந்து பாஜகவுக்கு அனுகூல சத்துரு தான்.
ம்
அவர் வந்து சிஏ எதிர்ப்புங்கிறது பாஜக எதிர்ப்பு தான், நீட் எதிர்ப்புங்கிறது பாஜக எதிர்ப்பு தான்.
ம் ம்
அவர் கொள்கை ரீதியாட்டும் பாஜக எதிர்க்கிறாரு. பாஜக எதிர்த்து இன்னொரு அரசியல் கட்சி, பாஜக எதிர்ப்பு வாக்களை பிரிக்கக்கூடிய இன்னொரு கட்சி. Well and good.
So Vijay மீது எது இப்போ அட்டாக்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. விஜய்க்கு எதிரான கடுமையான விமர்சனங்கள் வந்து அண்ணாமலை தரப்புன்னு வைக்க மாட்டாங்க.
கடுமையான விமர்சனங்கள் வச்சா பாஜக எதிர்ப்போட்டவர் கொஞ்சம் கூடுதலாக பிரிப்பார்னா நல்லது தானே.
சரி சார், பாப்போம் அண்ணாமலையோட கம்பேக் எப்படி இருக்குன்றது. நிச்சயமா தமிழ் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ் அரசியல் களம் இந்த லாஸ்ட் 3 மந்த்ஸாக ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. இப்போ வந்தப்புறம் எப்படி எடுத்துகிட்டு போறாருன்றது பார்க்கலாம். இணைஞ்ச ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Annamalai பிரசிடென்ட்ல ஒரு பவர்ஃபுல் லீடராட்ட ஆகக்கூடிய பிரசிடென்ட்.